வணக்கம் மாஸ்டர்ஸ். நேத்துடைய சப்ஜெக்ட் கண்டினியூஷனும் பார்க்கலாம். நமக்குள்ள மாற்றங்கள், டிஎன்ஏ சேஞ்சஸ் எப்படி வரும், அடுத்த இந்த சப்ஜெக்டுடைய இம்பார்ட்டன்ஸ். நம்ம வந்து த்ரீ டு ஃபிஃப்த் டைமென்ஷன் போற அந்த டிராவல்ல நம்மளுக்கு வர தடங்கள், நம்மளுக்கு வர கொஷின்ஸ், குழப்பங்கள், மாற்றங்கள், அவற்றை எப்படி தாண்டணும், என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூட் மேப்பா நம்மளுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஜெக்ட் டிஎன்ஏ, இது வந்து சயின்ஸா பாக்குறோம். ஆனா இது ஸ்பிரிச்சுவலா எப்படி மகான்கள் பண்ணி கொடுத்திருக்காங்க, செஞ்சு கொடுத்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அவர்தான் ஆஹ் நம்மளுக்கு பெரிய எக்ஸாம்பிள் இந்த சப்ஜெக்டுக்கு. ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா அவர் பேரு ஹனுமா. ஆனா அவரு மூச்சு கவனிச்சு கவனிச்சு வாயு புத்திரனா ஆயிட்டாரு. That is பவனபுத்ரா அப்படின்னா மூச்சை கவனிச்சவர். இப்படி தியானம் பண்ண பண்ண என்ன ஆகுது, ஃபர்ஸ்ட் அது சயின்டிபிக்கா பார்க்கலாம். இப்போ தியானம் பண்ண பண்ண நம்ம வந்து வெளிச்சம், ஞானம், சக்தி அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிறோம். இங்கில இருந்து சயின்டிபிக் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பாடியில இருக்கிற அணுக்கள் கார்பனோட தயாரிக்கப்பட்டது. எப்பொழுது தியானம் செய்யறோமோ டிஎன்ஏக்குள்ள போன காந்தி, that is வெளிச்சம், நம்மளுடைய செல் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ணிட்டே வரும். எப்பொழுது அது சேஞ்ச் ஆயிட்டே வருதோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து தேர்ட் ஐ என்பது ஆக்டிவேட்டா ஆக ஆரம்பிச்சிரும். தேர்ட் ஐ வந்ததும் அவர் பேரு ஆஞ்சநேயர் ஆயிடுச்சு. ஹனுமா பவனபுத்ரா அல்லது வாயுபுத்ரா, தேர்ட் ஸ்டேஜ் ஆஞ்சநேயர். இன்னும் இருக்குது, அவருக்கு ஸ்டேட்ஸ் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வைர உடல், that is diamond பாடி அப்படின்னு சொல்றோம். இது புராணங்களில் இருக்குது. அவர் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி ஒரு மனிதனா பிறந்து அந்த பௌதிக உடல் வச்சு டைமண்ட் பாடி ஆயிடுச்சு அவருடைய பாடி, அதுதான் இங்க சயின்ஸ். இங்க பாத்தீங்கன்னா கோல் டு டைமண்ட், that is கரி. கரி தான் டைமண்ட், நம் அனைவருக்கும் தெரியும். இந்த கரி கலர் பார்த்தா பிளாக்ல இருக்கும், கருப்பா இருக்கும். டைமண்ட் பார்த்தா வெள்ளல ஒரு கல்லு போல இருக்கும். இத வந்து கரி ரொம்ப ஃபாஸ்டா தூளாயிட்டு இருக்குது. அதுவே டைமண்ட் இருக்கிற பொருட்களில் ரொம்ப ஸ்ட்ராங்கானது டைமண்ட். இது ரொம்ப லேசானது, சாஃப்டானது, உடனே தூளாயிடும். என்ன வித்தியாசம் இது ரெண்டுக்கும்? ஒரே பொருள் தான். அது கரி என்பது ஆயிர வருடங்கள் கணக்கில் பூமியில் அங்கேயே இருந்து ஞானம் சக்தி அது வாங்கி வாங்கி, that is absorb பண்ணி பண்ணி தன்னுடைய செல் ஸ்ட்ரக்சர், அணுக்களின் அமைப்பு சேஞ்ச் பண்றதால அது சில வருடங்களுக்கு டைமண்டா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா கரியில இருக்கிறதும் கார்பன் செல் தான், டைமண்ட்ல இருக்கிறதும் கார்பன் செல் தான். என்ன சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா அமைப்பு, அதனுடைய செல் ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்படி அவரு டைமண்ட் பாடி ஆயிட்டாரு. அந்த டிஎன்ஏ புரிகள் எது இரண்டு இருக்குதோ அது அந்த சக்தி, ஞானம், காந்தி அனைத்தும் அப்சார்ப் பண்றதுனால இரண்டு புரிகள் பன்னெண்டு புரிகளா ஆக்டிவேட் ஆயிட்டு நமக்குள்ள இருக்குது. அந்த ஜங்க் டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆயிட்டு டைமண்ட் பாடியா மாறுகிறது. அடுத்த பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் சிரஞ்சீவி அப்படின்னு சொல்றோம். அப்படின்னாக்கா அர்த்தம் அவரு அமரத்துவம் பெற்றவர், that is இறந்து போக மாட்டார். வேண்டும்னா உங்களுக்கு பௌதிக உடல் இருக்கும், வேண்டாம் அப்படின்னா காந்தி உடல் இருக்கும். இதுக்கு உதாரணமா இன்னும் இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் வள்ளலார் அவர்கள். அவர் வந்து அப்படியே ஜோதி ரூபமா மாயமாயிட்டார். அவர் மேல இன்னும் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபைல் பண்ணது இருக்குது, அது மிஸ்டரியாவே இருக்குது. அடுத்த மகாவதார் பாபாஜி, அந்த மூவி மூலமா நம்மளுக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வு வந்துச்சு. That is Gandhi உடலோட இருப்பாரு, தேவைப்பட்டா பௌதிக உடல் அவரு ரெடி பண்ணிக்கிறாரு. That is இந்த மேட்டர் பாடி அவரு ரெடி பண்ணிக்க முடியும். இல்லைன்னா காந்தி உடல்ல இருப்பாங்க. இவங்க எல்லாமே நம்மளுக்கு எக்ஸாம்பிள்ஸ். நெக்ஸ்ட் இப்போ சயின்டிபிக்கா பார்க்கலாம். டிஎன்ஏ அப்படின்னா டிஆக்சி ரைபோ நியூக்ளிக் ஆசிட் அப்படின்றது அர்த்தம். இத வந்து நம்மளுடைய pineal gland, pituitary gland, hypothalamus gland, இந்த முக்கியமான தலையில் இருக்கிற கிளாண்ட்ஸ் நிறைய காந்தி எடுத்து அடுத்த சேஞ்சஸ்க்கு கொண்டு போறதுக்கு உதவி ஆகிறது. இப்போ பாத்தீங்கன்னா ninety eight percent junk D N A இருக்குது. இங்கே டூ பர்சன்ட் மட்டும்தான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறோம். இங்கே பாத்தீங்கன்னா ஜங்க் டிஎன்ஏ அப்படின்னா அர்த்தம் என்னன்னா நான் coding D N A, that is இன்னும் அது கோட் பண்ணல, எப்படி உபயோகப்படுத்தணும், எப்படி பண்ணா அது கோட் பண்ண முடியும் அப்படின்றது தெரியாம இருக்கிற ஒரு ninety eight percent junk D N A. இந்த டிஎன்ஏ முழுசா யூஸ் பண்ணிட்டு மகான்கள் ஆயிருக்காங்க. ஒரு ஆஞ்சநேயர் ஆகட்டும், ஒரு வள்ளலார் அவர்கள் ஆகட்டும், ஒரு மகாவதார் பாபாஜி ஆகட்டும். எப்பொழுது பீனியல் கிளாண்ட்ல நம்ம ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்குதோ, டெப்தா நம்மனால விஸ்டம் பெற முடியுது, அவேர்னஸ் நம்ம வந்து ஒரு முழுப்புக்கு வருவோம். அதவருக்கு ஒரு பிரம்மையில் இருப்போம், ஒரு வட்டத்திலும் மாட்டிக்கின்னு இருப்போம், மாயை அப்படின்னு சொல்றோம். ஆனா எப்பொழுது பீனியல் கிளாண்ட் அது ஆக்டிவேட் ஆகுதோ இந்த ஸ்டேட்ல இருந்து வெளிவர ஆரம்பிச்சிருப்போம். ஆஹ் நம்மளுக்கு பீனியல் கிளாண்ட் என்பது ஒரு கேட்வே அப்படி இருக்குது. யாருக்கு கேட்வே அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆன்மாவுக்கு பூர்ண ஆன்மாவுக்கு நடுவுல ஒரு வழியாய் இருக்குது இந்த பீனியல் கிளாண்ட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏழு ஹையர் வேர்ல்ட்ஸ் இருக்கு, ஏழு லோயர் வேர்ல்ட்ஸ் இருக்கு. இத பத்தி புரிஞ்சுக்கினா அடுத்த ஸ்டெப்ல நம்ம எப்படின்றது சப்ஜெக்ட் புரிஞ்சுக்க முடியும். இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹையர் வேர்ல்ட்ஸ் பூலோகா, புவர்லோகா, சுவர்லோகா, மகாலோகா, ஜனாலோகா, தபோலோகா, சத்தியலோகங்கள்.
இப்போ ஹையர் வேர்ல்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிற பூமியில நம்ம இருக்கிறோம். இங்கிலிருந்து நம்மளுடைய பிரயாணம் ஹையர் வேர்ல்ட்ஸ் ஒண்ணு ஒன்னா போயிட்டே இருப்போம். கீழே இருக்கிற லோயர் வேர்ல்ட்ஸ் ஜஸ்ட் தெரிஞ்சுக்குவோம், அந்த சப்ஜெக்டுக்கு போறதில்லை. இவற்றை வந்து அத்தல வித்தல சுத்தல ரசாத்தல மகாதல தலாத்தல பாத்தாள உலகங்கள், that is பாத்தாள உலகம் நம்ம யூஸ் பண்ணிட்டே இருப்போம். ரொம்ப மோசமா இருந்தா பாத்தாள லோகத்துக்கு போயிருவேன் அப்படின்னு திட்டும் பொழுது அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிடுறோம். பட்டு நம்ம வந்து ஹையர் பீயிங்ஸ், ஹையர் வேர்ல்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட பீயிங்ஸ். இங்கில இருந்து தெய்வ மனிதனா, that is divine divine மேனா மாற போறோமே தவிர நம்ம கீழே உலகங்களுக்கு போறது இல்லை. நெக்ஸ்ட் இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் டே நம்ம தெரிஞ்சுக்கின சப்ஜெக்ட் தான் ஃபீமேல் எனர்ஜிஸ், மேல் எனர்ஜிஸ் இரண்டுமே தேவை. இந்த இரண்டுமே நம்ம பேலன்ஸா கொண்டு போனாதான் ஒன்னஸ்க்கு போக முடியும். அதர்வைஸ் ஒன்னஸ் கூட போக முடியாது. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் பிரெயின் ஃபீமேல் எனர்ஜிக்கும் லெஃப்ட் பிரெயின் மேல் எனர்ஜிக்கும் கனெக்ட் ஆகி இருக்கும். இங்கே பெண் லட்சணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை, அன்பு அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப், கருணை, இதெல்லாமே ஃபீமேலுக்கு சம்பந்தப்பட்டது. அதே போல டியூயல்டி, that is இருமையத்துவம் அதிகமா இருக்கிறது ஜென்ஸுக்கு, லேடிஸ் விட அதிகமா இருக்கும். லேடிஸ் ஈஸியா மிக்ஸ் ஆயிடுவாங்க, ஜென்ஸ் அவ்வளோ ஃபாஸ்டா மிக்ஸ் ஆக மாட்டாங்க. That is அவங்க வந்து டியூயல்டி அதிகமா இருக்கும். அவங்க மூலாதார சக்கர நிலையில் இருப்பாங்க. அதுவே லேடிஸ் பை பர்த் மணிப்பூரக சக்கரால பிறந்து இருப்பாங்க. அதனால அந்த வித்தியாசம், டிஃபரன்ஸ் இருக்கும். பட்டு இரண்டுமே ஆன்மாவுக்கு தேவைதான். அந்தந்த அனுபவங்கள் பெறுவதற்கு சில ஃபீமேல் பிறவிகள், சில மேல் பிறவிகள், இரண்டுமே சேர்ந்து அனுபவிச்சிட்டோம். இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் நம்மளுடைய சினிமா முடிஞ்சிச்சு. இப்போ பேலன்ஸுக்கு வரணும். பேலன்ஸோட போகும்போது ஒன்னஸ்க்கு போக முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த லைட் பாடி ஆக்டிவேஷன் நம்மளுக்கு டுவெல் லெவல்ஸ்ல இருக்குது. அந்த டுவெல் லெவல்ஸ் பார்ப்போம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்மளுக்கு இது நடக்கும். இந்த மாற்றங்களுக்கு காரணம் பூமி மேல இருக்கிற ஸ்டார் கேட்ஸ் இருந்து வர காந்தி தான் மூலம் நம்மளுக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் லெவல்ல நம்மளுக்கு பாடி வெயிட் குறையும். சிம்டம்ஸ் சொல்றேன் இப்போ. வெயிட்டு குறையும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தலை சுத்துறது, தலைவலி, ஃப்ளூ காய்ச்சல், that is flu fever அப்படின்னு சொல்றோம். இந்த ஃப்ளூ ஃபீவர் வந்து காந்தி உடலா மாறும் பொழுது இந்த ஃபீவர் வரும். இது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தலைவலி. எவ்ரி ஸ்டேஜ் டிஎன்ஏல ஒவ்வொரு ஸ்டேஜ்ல தலைவலி கண்டிப்பா வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா rashes, muscle pains, joint pains, இவற்றை உடல் உடல்ல வர லட்சணங்கள், அந்த ஃப்ளூ லட்சணங்கள், மாற்றங்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பீனியல் பிட்யூட்ரி இப்போ இருக்கிற சைஸ் விட பெரிய சைஸா மாறிடும். அங்கே இருக்கிற ஹைட்ரோஜன் அணுக்கள் தம்முடைய அணுக்கள் ஸ்டேட் சேஞ்ச் பண்ணிட்டு அதிகமா லைட்டு எடுத்துட்டே போய் தன்னுடைய பழைய நிலை சேஞ்ச் பண்ணிட்டு டிஎன்ஏல இருக்கிற ஞானத்தை வெளியே கொண்டு வாங்க. That is hydrogen அணுக்கள் இந்த ஒர்க்கு செய்யும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வெளிச்சம் என்பது டிஎன்ஏ டிஎன்ஏ உள்ள போகும் பொழுது நிறைய மாற்றங்கள் வரும். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைம்ல ஓவரா ஹாப்பினஸ் இருக்கும், ஒவ்வொரு டைம்ல ரொம்ப சோகமா ஆஹ் பழைய வருத்தங்கள் அனைத்தும் வெளியே வர ஆரம்பிச்சிரும். இந்த டைம்ல பாடி வந்து ரொம்ப சூடா இருக்கிறது, ஆஹ் பழைய எமோஷன்ஸு, ஃபீவரு இதெல்லாமே இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் லெவலுக்கு போகும் பொழுது நம்மளுக்கு வந்து எத்திரிக் ப்ளூ பிரிண்ட் சேஞ்ச் ஆயிடும். That is இந்த உடலுக்கு வரும் பொழுது எத்திரிக் டிசைன் வேற மாதிரி இருக்கும். Ascension, that is D N A changes ஆகும் பொழுது எத்திரிக்கு ப்ளூ பிரிண்ட் சேஞ்ச் ஆயிடும். That is பழைய கர்மங்கள் குறையறதுனால புது வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட ப்ளூ பிரிண்ட் வர ஆரம்பிச்சிடும். இந்த டைம்ல எமோஷனல் பாடி, மென்டல் பாடியில நிறைய மாற்றங்கள் ஃபாஸ்டா வரும்.